Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். வந்தது பிரபு என்எஸ் 200 அது. இது நம்மளோட ரேடியேட்டர் பாயில் ஆகிற பிரச்சனையும் ஃபேன் ஓடலைங்க, அந்த பிரச்சனை வந்துருக்குது. ஃபேன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சில ஒரு சில ஓடலைங்க, அந்த பிரச்சனை இருக்குது. இந்த கூலன் டேங்க்கும் வெடி போட்டு டேமேஜ் ஆகி போச்சுங்க. வாட்டர் இது லீக்கேஜ் இருக்குங்க. நம்ம ரேடியேட்டர் வாங்கிட்டு வந்துட்டோம். ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4206 ரூபாங்க. ஓகேங்களா? இது பார்ட் நம்பர் JL 601251ங்க பார்ட் நம்பர் இது. இது அப்படியே கூலன் டேங்க் வாங்கிச்சுங்க. இது JL 601235 coolant tank part number. இது எப்படி ட்ராலியாக பார்த்துலாம். இது நம்ம கூலன் இந்த வழியாக ஊற்றுவோம். இந்த வழியாக ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் நிற்கும், இங்கே கீழே நிற்கும் அது. ஆனால் உள்ள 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 ட்ராலி ஆகாது, நிற்குமே ட்ராலி ஆகாது. இந்த வழியாக போயிட்டு ரூட் ஆகிட்டு இந்த வழியாக இன்புட்டு போகும். இன்புட் போயிட்டு இந்த ஓஸ் வழியாக ட்ராலி ஆகும். இந்த ஓஸ் எல்லாம் ஃபுல்லாக பிளாக்குங்க. இந்த ஓஸ் ஃபுல்லாக பிளாக்குங்க. இந்த ஓஸ் வழியாக தான் வந்துடும். இப்படி வரும்போது தெர்மோஸ்டாட் பார்த்திங்கன்னா இங்கே நிற்கும். இந்த பொசிஷன் தெர்மோஸ்டாட் நிற்கும். ஒரு ஓரிங் வரும். இந்த ஓஸ்லாம் ஃபுல்லாக ப்ரீமியம் போட்டிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக ரெஸ்ட் போட்டுருந்துங்க. இந்த ஓரிங் இங்கே இருக்கும். இந்த ஓரிங் காயம் பட்டிருக்கு. ஆனால் ஓரிங் மாற்றிடணும், காயம் பட்டிருக்கு. இப்போதைக்கு போட்டு பார்ப்போம். நம்ம இதை பார்த்தீங்கன்னா இன்லெட்டு ஹெட்காஸ்கிற வரல ஹெட்கேஸ் இன்லெட் வரல ஹெட்கேஸ்கிற வழியாக இந்த பக்கமாக இருக்கும்போது டெம்பரேச்சர் அதிகமாகும். சைலன்சர் பக்கமாக இந்த பக்கம் எப்பவுமே தெர்மோஸ்டாட் வைப்பாங்க. டெம்பரேச்சர் அதிகமாகும் போது இதுக்கும் இந்த டெம்பரேச்சர் எவ்வளோ ஆகுதோ அதே டெம்பரேச்சருக்கு நம்ம தெர்மோஸ்டாட் வால்வு இங்கே ஒன்று இருக்குங்களா, இஓடின்னு அதுக்கும் லிங்க் டெம்பரேச்சர் அதே டெம்பரேச்சர் ஆகணுன்னே ஃபேன் லிங்க் கொடுக்கும். இந்த ஸ்ப்ரிங்கு ஓப்பன் ஆகும்போது டெம்பரேச்சர் ஹீட் ஆகும்போது சுருங்கும். அப்படி தானாக ஓப்பன் ஆகும்போது இந்த வழியாக கூலன் ட்ராலி ஆகும். இந்த வழியாக கூலன் ட்ராலி ஆகி ஹெட்டுக்கு ட்ராலி ஆகி ஹெட்லேருந்து போர் மேலே ட்ராலி ஆகி திரும்பவும் இந்த ரூட்டுக்கே வெளியே வரும். இந்த ரூட்டுக்கே வெளியே ஆகி இங்கே ஸ்டோரேஜ் நிற்கும். திரும்ப இப்போ வாட்டர் பம்புக்கு போய்ட்டு சர்க்குலேஷன் ஆகி இதை மேல் நோக்கி அனுப்பும். கூலன் டேங்க்கு மேல் நோக்கி அனுப்பும்போது திரும்ப நேராக இந்த ரூட் வழியாக வரும். இந்த ரூட் வழியாக ஸ்ட்ரைட்டாக வந்து இது ட்ராலி ஆகி திரும்ப இந்த செல்லுக்கு போய்ட்டு திருப்பி இப்படியே வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாயில் ஆகுது காரணம் இந்த ரேடியேட்டர் கப்பும் பார்க்கணும். இந்த வேகமாக தள்ளும் போது இந்த கப்பும் வர டெம்பரேச்சரில் இந்த ஸ்ப்ரிங்கும் சுருங்கணும். இந்த கப்பும் ஆக்ஷன் ஆகணும். இந்த கப்பு ஆக்ஷன் ஆன வர ப்ரெஷரில் கப்பு ஆக்ஷன் ஆனால் தான், சப்போஸ் கப்பு ஆக்ஷன் ஆகலை ரெண்டு வாஷ் போட்டு டைப் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை ஒரு சப்போஸ் எதனா ஸ்ப்ரிங் ஹார்டாக இருந்ததுன்னா இந்த கப்பு ஆக்ஷன் ஆகலைன்னா இங்கேருந்து வர டேங்க்கு வர ப்ரெஷரில் இந்த ஓவர் ஓஸ் வழியாக கூலன் டேங்க்குக்கு ட்ராலி ஆகாது. இதுலேயும் பாயில் ஆகிறது வாய்ப்பு உண்டு. சில நேரத்தில் இந்த ஏரியா டக்குன்னு பிடிங்கும். போல்டில் ஏற எடுங்கன்னா டை போல்ட்டு தான். இதில் ஊற்றும் போது லைட்டாக லூஸ் வச்சுட்டு ஊற்றுவேன். ஊற்றிட்டு போய் டக்குன்னு வேலை ஆகும்.
நான் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுங்க. இது எல்லா ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. இது நம்ம கூலண்ட் வாட்டர்லாம் ஊற்றி எல்லாம் முடிஞ்சு டாப்பாக முடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கிரவுண்டு. இது தெர்மோஸ்டாட் சென்சார் வந்து யூஓடி சென்சார் வந்து வர கிரவுண்டு. இது அது தகவல் சொல்லிச்சுன்னா நம்ம டிசி யூனிட் வந்து கிரவுண்டுக்கு ஒரு கிரவுண்டு ஒன்று வரும். கிரவுண்டு வரும்போது இப்போ கிரவுண்டுக்கு லைட் எதுங்களா, இப்போ இந்த கிரவுண்டு வந்தால் தான், இந்த கிரவுண்டு வந்தால் தான் ஃபேன் ஓடும். ரிலே எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இடத்துல போட்டுடுறோம். கிளிப் கிளிப் இடத்துல போட்டுடுறோம். ஒரு டி ரிட்டன் மெயினு, இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் மெயினு. இது வந்து ஃபேன் அவுட்புட் லைன். இது இப்போ என்ன கேட்டால் இது வந்து கிரவுண்ட் ஒன்று வரணும். அது மெயினில் போட்டுருவோம். கிளிப் கிளிப் மெயினில் போட்டோம். இப்போ லைன் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து என்ன கேட்டால் கிரவுண்ட் வரும்போது லைட் எரியும். கிரவுண்ட் வரும்போது லைட் எரியும். அப்போ ஃபேன் ஓடும். ஃபேன் ஓடும், ஃபேன் கட்டு. லைட் ஆஃப் ஆகிடும். ஒர்க்கு முடிஞ்சிச்சுன்னா நன்றி, வணக்கம். வந்தது பிரபுனா.